بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிமில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ தஆலா தய்யிபுன் லா யக்பலு இல்லா தய்யிபா. அல்லாஹ் தாலா மனமானவன், நிச்சயமாக அந்த அல்லாஹ் தாலா மனமானதை நல்லதை அன்றி கபூல் செய்ய மாட்டான் என்பதாக கூறிவிட்டு கூறினார்கள். நிச்சயமாக அல்லாஹ் தாலா தன்னுடைய தூதர்களுக்கு எதனை ஏவிருக்கின்றானோ அதே விடயத்தை கொண்டு மூமின்களுக்கும் ஏவிருக்கின்றான் என்பதாக கூறிவிட்டு சூரத்துல் முஃமினூன் ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் வரக்கூடிய இந்த ஆயத்தை ஓதி காட்டினார்கள். ஏ ரசூல்மார்களே, குலூமின் தொய்யிபாத்தி வாமலு சாலிஹா, நல்லதை ஹலாலானதை நீங்கள் சாப்பிட்டு விட்டு வாமலு சாலிஹா, சாலியான அமல்களை மேற்கொள்ளுங்கள் என்ற விடயத்தை ரசூல்மார்களை பார்த்து அல்லாஹ் தாலா கூறுகின்றான். சூரத்துல் பக்கரா நூத்தி எழுபத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா மூமின்களை பார்த்து கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குலூ மின் தொய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாங்கள் எதனை உணவாக ரிஸ்காக அளித்தமோ அதில் நின்றும் மனமானதை ஹலாலை சாப்பிடுங்கள் என்பதாக இந்த விடயத்தை கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனை பற்றி கூறுகின்றார்கள். அந்த மனிதன் எப்படியானவன் என்றாக்க, மிக நீண்ட சஃபரை மேற்கொண்டு மிகவும் டயர்டாகி வானத்தின் பால் கையை உயர்த்தி அல்லாவிடம் யா ரப் யா ரப் என்பதாக துவா கேட்கின்றான். ஏன்னா எங்களுக்கு தெரியும், பொதுவா ஒரு மனிதன் சஃபரில் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தாலா அவனுடைய துவாவை ஏற்றுக்கொள்ள மிகவும் நெருக்கமானவனாயிருக்கின்றான். என்றாலும் அல்லாஹ் தாலா இந்த மனிதனுடைய துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான். காரணம் என்னவென்றால் நபி அவங்க கூறுறாங்க, வ மத்அமு ஹராம் வ மல்பசு ஹராம் வ குதிய பில் ஹராம். ஏனென்றால் அவன் உண்ட உணவு ஹராமானது, அவன் போட்டிக்கக்கூடிய ஆடை ஹராமானது, அவனுடைய உடம்பே வளர்க்கப்பட்டிருக்கிறது ஹராத்தில். எனவே அவனுடைய துவா ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹ், அவனுடைய துவா எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே சங்கைக்குரியவர்களே, நல்லா விளங்கிக்கோங்க, நாங்க என்னத்தை செஞ்சாலும் நாங்கள் செஞ்ச விடயத்தில் ஒரு சிறிய அளவு ஹராம் கலந்து விட்டால் அதனை நாங்கள் உண்டாலும் எங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் எங்களுடைய மனைவிமார்களுக்கு யாருக்கு கொடுத்தாலும் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை தான் எங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் அவன் அல்லாவிடம் கேட்கக்கூடிய அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் அதே போதும் அவனுக்கு மிகப்பெரிய தண்டனைக்கு வேறொன்றும் தேவைப்பட மாட்டாது என்ற விடயத்தை நாங்கள் விலை கொள்வோம். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.